பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.6ல் 4th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஒரு வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் இசை அல்லது நாடகம் அல்லது இரண்டிலும் பங்கேற்கிறார்கள். 25 மாணவர்கள் இசையிலும் 30 மாணவர்கள் நாடகத்திலும் 8 மாணவர்கள் இசை மற்றும் நாடகம் இரண்டிலும் பங்கேற்கிறார்கள் எனில் இசை மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை ஃபஸ்ட் சப்டிவிஷனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாருங்கள், நாடகத்தில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. மூணாவது, வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை காண்க. இப்போது ஒரு கிளாஸ் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா இசை இல்லை இப்போது மியூசிக் இல்லை ட்ராமான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு காம்படிஷன் வைக்கிறாங்க. அதில் 25 மாணவங்க பார்த்தீங்கன்னா இசையில் கலந்துக்கிறாங்க, 30 மாணவங்க வந்து நாடகத்தில் கலந்துக்கிறாங்க, 8 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இசையிலையும் கலந்துக்கிறாங்க நாடகத்துலேயும் கலந்துக்கிறாங்க. அப்போது நம்மளங்க என்ன கேட்குறாங்க? இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன, அதே போல் நாடகத்தில் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு, அப்போ மொத்த ஸ்ட்ரென்த்து கிளாஸில், சரிங்களா? இந்த மூணு நம்மளை கேட்குறாங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போது இசையில் பங்கேற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். நாடகத்தில் பங்கேற்பவருடைய எண்ணிக்கை வந்து நம்ம பின்னு எடுத்துக்கலாம். இப்போ வின் பண்ண போடலாமா? இப்போ ஏ பின்னும் போது இந்த ஏனும் இந்த பீனும் எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்போ ஏன்னும் போது இசையில் எத்தனை பேர் பங்கேற்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க கொஷினில் பார்த்தீங்கன்னா 25 பேர். 25 பேர் இசையில் பங்கேற்கிறாங்க. நாடகத்தில் எத்தனை பேர் பங்கேற்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க? 30 பேர். இப்போ எடுத்து எழுதியாச்சா? ரெண்டுலேயும் எத்தனை பேர் பங்கேற்கிறாங்களாம்? 8 பேர் ரெண்டுலேயும் பங்கேற்கிறாங்க, சரிங்களா? அப்போ இதில் 25 பேர், இதில் 30 பேர், ரெண்டுலேயும் சேர்த்து 8 பேர். இந்த 8 பேர் ரெண்டுலேயும் பங்கேற்கிறாங்க. அப்போ வந்து 8 ரெண்டுலேருந்து கழிச்சிட்டோம்னா இதில் எத்தனை பேர் பங்கேற்கிறாங்க, இந்த நிகழ்ச்சியில் எத்தனை பேர் பங்கேற்கிறாங்க தெரிஞ்சிருமா? இப்போ 25 மைனஸ் 8 கழிச்சா எவ்வளவு? 17. இப்போது 30 மைனஸ் 8 கழிச்சா 22. அப்போ இசையில் மட்டும் பங்கேற்போட எண்ணிக்கை எத்தனை? 17. நாடகத்தில் மட்டும் பங்கேற்போட எண்ணிக்கை எத்தனை? 22. அப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் என்ன வரும்? இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? 17. இங்கே நீங்கள் 17ன்னு எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை கொஷின் எடுத்து இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 17 அப்படி ஃபுல் ஃபார்மாக எழுதிட்டாலும் சரி. அடுத்த செகண்ட் சப்டிவிஷன், நாடகத்தில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 22 பேர், சரிங்களா? அடுத்து வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்களா? Third subdivision.
இங்கே தேவைன்னா வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்ட்டு எழுதிக்கோங்க. மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைனா இது இந்த மூணு நம்பரையும் கூட்டும் போது நமக்கு கிடைச்சிருமா? அப்போ என்ன வரும்? 17 + 8 + 22 கூட்டினா எவ்வளவு? 47. அப்போ வகுப்பில் உள்ள மொத்த மாணவர் எண்ணிக்கை 47. சரிங்களா? இது தேவைன்னா நீங்கள் கொஷின் எடுத்து இங்கே ஒரு ஒரு சப்டிவிஷன் கீழேயும் எழுதிக்கலாம். இது தேவையில்லைன்னா ஆன்சர் மட்டும் எடுத்து எழுதினாலும் ஓகே.